ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Akilprabhuvlogs. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு unboxing video தான் பார்க்க போகிறோம். பெரிய பொருளுக்கெல்லாம் unboxing கிடையாது, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான், டெய்லி யூஸ் பண்ணுற பொருள். இது இல்லாட்டி இல்லத்தரசிகளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுயா. காலைல டிஃபன் என்ன இல்லாமல் டிஃபன் பண்ணிடுவியா நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இவ்வளோ பில்டப்லாம் தேவையில்லை. மிக்சி தாங்க. மிக்சி நான் கொண்டு வந்தேன். இங்கே கொண்டு வந்து மூணு வருஷம் ஆகுதா. பச்சை பயிர் தோசைக்கு அரைச்சோங்க. லாஸ்ட்டில் போயிடுச்சு, மிக்சி போயிடுச்சு, ஊற்றிக்கிடுச்சு. போனது லேஸ் வாசாக போகாமல் மோட்ரு போயிடுச்சான். அது இங்கே நம்ம ஊராக இருந்தால் சரி பண்ணிடுவோம், சரி பண்ணுவோம், ரிப்பேர்லாம் பண்ணுவோம். இங்கே சரி பண்ணுற ரேட்டுக்கு புதுசே வாங்கிடலாம் போல், அவ்வளோ ரேட்டு சொன்னாங்க. என்னதான் மற்ற பொருள்லாம் வாங்கினாலும் ஆனால் கிச்சனுக்கு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து ஹாப்பி ஆயிடுவோம். ஆனால் எனக்கு வந்து என்னோடய பழைய மிக்சி வந்து என்னன்னு தெரிலங்க, ரொம்ப நாள் கூடவே இருந்ததா, அது போனது வந்து அந்த இடமே வெறிச்சோடி போய் இருக்குது. நம்ம ஒரு பொருளையோ அது வந்து அந்த பொருளுக்கு உயிரே இல்லாட்டியும் அந்த பொருளை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணோன்னா அதை மிஸ் பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு. ஆனால் புதுசு வாங்குறதுல ஹாப்பியாக. டடா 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 ஓப்பன் பண்ணியாச்சு. வெயிட்டாக இருக்குது. உள்ள ஒரு பாக்ஸு, வாரண்டி கார்டு. பண்ணணும்னு நினைக்கும் போதே ஹாப்பி ஆகிட்டேன்னா, புதுசாக வந்து பத்து வருஷமாக ஒரே பொருளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கமேயா அப்படின்னு ஒரு இது இருந்தது. புதுசாக ஒன்று வாங்கிட்டோங்கிற ஹாப்பி. அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதில் நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்படி யாருக்கெல்லாம் வந்து இப்படி பாக்ஸ் ஓப்பன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறது, கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணுறதெல்லாம் பிடிக்கும்.
இந்த இந்த
எனக்கெல்லாம் இந்த எங்கள் வீட்டுக்காரர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறது அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதனால நான் ரொம்ப ஓப்பன் பண்ணுறது, இந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணுறதுனா இல்லை, நானே போய் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்த்து வாங்கிட்டு வருவோம். நிறையா வந்து இந்த சர்ப்ரைஸ்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஒரு டைமில் பண்ணாதீங்க எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் இப்போ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் பெரிய ஜார் இருக்கிறதுலையே. இது வந்து மீடியம் சைஸ், இது இது வந்து குட்டி. மூணு ஜார் வந்துருக்குதுல. எல்லாத்துலேயுமே மூணு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெருசு ஒன்று, மீடியம் ஒன்று, சின்னது ஒன்று. ப்ளூ கலரு, நேவி ப்ளூவோ
ம்.
அப்பா டைட்டாக இருக்குது. ஆ இப்படி டைட்டாக இருக்குது. இப்படி தான் ஒவ்வொரு டைம் அரைக்கும் போது யூஸ் பண்ணணுமா என்ன?
இல்லை, யூஸ் பண்ண யூஸ் பண்ண லூஸ் ஆயிடும்.
ஆமாம், திறக்க முடியலையே. முன்னாடி உள்ளெல்லாம் ஈஸியாக இப்படி அமுக்குனா போதும். இது நம்ம லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க அதில். அது கொஞ்சம் நம்ம அவசரத்துக்கு ஸ்கூல் கிளப்பும் போது, ஆஃபீஸ் கிளப்பும் போதெல்லாம் கொஞ்சம் இது வந்து லூ பழக பழக லூஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ டைட்டாக இருக்குது ரொம்ப. பட்டனை பார்க்கவே இல்லை.
நல்லா இருக்கு. நான் கல்யாணம் ஆகி பதினோரு வருஷமும் ஒன்னே ஒரே மிக்சி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது பிரீத்தி தான். இப்போ தான் வந்து வேறு மிக்சி யூஸ் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரில. அதுவும் இங்கே வாங்குறது வந்து நம்பியே வாங்க முடியலைங்க. கடைசி டைமில் வந்து இங்கே வந்த டைமில் வந்து மிக்சி வந்து ஃப்ளைட்டில் கொண்டு வந்துட்டோம். வரும்போதே கொண்டு வந்துட்டோம். கிரைண்டர்லாம் கொண்டு வரலாமா என்னன்னு தெரியாமல் நான் கொண்டு வரல. இங்கே வந்து தான் வாங்கினோம். ஒரு நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு ஒரு ஒம்பது பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். ஆப்டிமாங்கிற கம்பெனிலேருந்து தான் வாங்கினோம். பார்த்தா கிரைண்டர் வந்து இன்ன வரைக்கும் வாங்கிட்டு வந்த நாள்லேருந்து இன்ன வரைக்கும் கையால் சுற்றி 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 விட்டு ஆட்டுக்கல்லில் கூட மாவு அரைச்சிடலாம் போலங்க. ஆட்டுக்கல்லில் கூட வேகமாக அரைச்சிட்டு எந்திரிச்சிருவோம். இதை சுற்றி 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 விட்டுக்கிட்டு தான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே வாங்கினது கிரைண்டர் நல்லாவே இல்லை. நேற்று மிக்சி வாங்க போகும்போதும் அந்த ஆப்டிமாங்கிற அது இருந்தது. ஆப்டிமா அந்த கம்பெனியில் அத்தி இதில் படுற கஷ்டம், கிரைண்டரில் படுற கஷ்டம் போதுண்டா வேண்டான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ரேட்டுமே வந்து கம்மியாக உள்ளதும் இருந்துச்சு. ரெண்டாயிரம் ரூபாய். ஆமாம், எவ்வளவு பத்து பீடி பதினோரு பீடினா ஆ ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி இரநூறுபா அந்த ரேட்லலாம் இருந்தது. பார்த்தா ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் வந்து இந்த பருப்பு, கடலைப்பருப்பு, இப்போ வந்து அரிசி அது மாதிரி அரைக்கிற அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் இருந்தால் தான் நல்லா இருக்கும் இல்லையா, கொஞ்சம் சீக்கிரம் போகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இதை பார்த்து எடுத்தோம். இது ஒரு நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய் கிட்ட வரும். நம்ம ஊர் ரேட்டு கம்பேர் பண்ணும்போது நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய் ரேட்டு வரும். நம்ம ஊரில் உள்ள இதை செக் பண்ணி பார்த்தேன். இவங்களோட வெப்சைட்லேயே போய் பார்த்தா அது ஆறாயிரம் ரூபாய் கிட்ட போட்டிருந்தது. அப்புறம் அமேசானில் பார்த்தா
நாலாயிரத்தி ஐநூறுரூபா. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ரேட்டு இருக்குது. ஸோ வந்து ஊரில் எவ்வளோ?
நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயும் அவ்வளோதான் ரேட்டு, நாலாயிரத்தி முந்நூற்றம்பது நானூறுரூபாய்க்கு உள்ளதான் இந்த ரேட்டு. சரி வாங்குறது வாங்குகிறோம், ஏன் ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸில் வாங்கிட்டு ஒரு வேளை ரிப்பேராக போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செவன் ஃபிஃப்டியில் உள்ளதே வாங்கியாச்சு. இது எப்படின்னா மூணு ஜாரு, என்ன த்ரீ ஸ்பீடு சுவிட்சா, மூணு சுவிட்சு போல், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு இருக்கும் போல். அப்புறம் seven fifty watts power motor. நம்மளுக்கு தேவை மிக்சி வாங்கும் போது வந்து எத்தனை ஜாரு கொடுக்குறாங்க, அப்புறம் எவ்வளோ வாட்ஸ் இருக்குது, ஃபைவ் ஃபிஃப்டியா செவன் ஃபிஃப்டியா ஹண்ட்ரட் தௌசண்ட் சாரி ஹண்ட்ரடுங்கிறேன் தௌசண்ட் எல்லாம் இருக்குது. அதில் என்ன பவராக இருக்கும் போல். அது கொஞ்சம் இதை விட ரேட்டு கூட ஆறாயிரம் ஏழாயிரம் ரேட்டில் வரும் போல். அது நல்லா ரஃப்பாக போட்டு நல்லா அடிக்கலாம் போல், நல்லா வரும். நம்மளுக்கு வந்து ரொம்ப ரஃப்பாலாம் அடிக்கிறது கிடையாது. நார்மல் சட்னி தேங்காய் இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு தான் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியாச்சு. சட்னி அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். யாராவது புதுசாக வந்து மிக்சி, நிறைய பேர் எல்லார் வீட்லேயுமே மிக்சி இருக்கும். யார் வீட்லேயுமே மிக்சி இல்லாமல் இப்போ இருக்கிறதே கிடையாது. ஆனால் இது என்ன மாதிரி ரொம்ப நாளாக வச்சுருந்துட்டு எனக்குலாம் இப்போ மிக்சியை வந்து இது வாங்கலாமா, ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் வாங்கலாமான்னு தான் ஃபஸ்ட்டு போனேன். ஒரு ரெண்டாயிரம் தானே இருக்குது, ஈஸியாக வாங்கிட்டு வந்துடலான்னு. அங்கே போய் பார்த்தோன்னா தான் ஏன்னா ஃபைவ் ஃபிஃப்டின் இருக்குது, செவன் ஃபிஃப்டின் இருக்குது, தௌசண்ட் இருக்குது. கொஞ்சம் காசு கூட போட்டாலும் நம்மளுக்கு வாங்கின உடனே போயிடக்கூடாது இல்லையா, கொஞ்சம் கூட போட்டாலும் எது நல்லா இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா பிராண்டெல்லாம் பார்த்தோம். ஏதோ மினிமிக்ஸா, மீனு மீனு மிக்ஸு, அப்புறம் ஸ்லிப்பான் என்னமோ இருந்தது, ஆப்டிமா, அதெல்லாம் நிறையா பிராண்ட் இருந்தது. நம்மளுக்கு எப்போதுமே நம் நம்ம ஊரில் உள்ளது பட்டர்ஃப்ளை, பிரீத்தி உள்ளது தான் நம்ம கண்ணுக்கு படும். ஸோ வந்து நம்ம ஊரில் உள்ள இந்தியா, மேட் இன் இந்தியா, நம்ம ஊரில் உள்ள ப்ராடக்டே வாங்கியாச்சு.
இனிமே இனிமே எங்களுக்கு விதவிதமான சட்னி ஜூஸ் எல்லாம் கிடைக்கும்.
ஏன் இது வரைக்கும் வந்து விதவிதமாக சட்னி சாப்பிடல, நீங்கள் விதவிதமாக நீங்கள் ஜூஸ் குடிக்கல,
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் எல்லாம் சாப்பிட்டோம். இனிமே வந்து புது மிக்சியில்
விதவிதமாக சட்னி மில்லட்ஸ்லலாம் தோசை இட்லின்னு போட்டு பச்சைப்பயிறு தோசை அரைக்கும் போது தான் அந்த மிக்சி போனது. இல்லாட்டி அது நல்லா வந்தது, இன்னும் வந்திருக்கும், ஒரு வருஷம் கூட வந்திருக்குங்க. வெறும் தக்காளி தேங்காய் இதை மட்டும் அரைச்சிட்டு இருந்தேன்னா இன்னும் ஒரு வருஷம் வந்திருக்கும். அந்த பாசி பருப்பை போட்டது, பாசி பருப்பு இல்லை பாசி பயறு தோசைக்காக அரைச்சதுனால தான் போச்சு அந்த மிக்சி. இது வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆனால் சட்னி செய்யலை. ஓப்பன் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு தான் செய்யணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஓகே இன்னுமே இதுதான் புதுசுன்னு சொல்லி மனசை தேத்திக்க, இதுதான் நம்மளுடையது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ம் என்ன சொன்னீங்க? ஜூ நான் நீங்கள் ஒன்று சொன்னீங்க, ஆனால் நான் கடை கடன்னு வேற எங்கேயோ போயிட்டேன். என்ன ஜூஸ் போட்டு தரலையா?
இனிமே இனிமே ரெண்டு சட்னி இருந்தால் தான் நாங்கள் தோசை இட்லி சாப்பிடுவோம்.
ஆ ஒரு சட்னி தான் சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிட மாட்டோம்.
சாப்பிடாட்டி போங்க, எனக்கு வேலை மிச்சம். இங்கே வந்து வந்து ஒரு வருஷம் வாரண்டி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஊர்லலாம் வந்து த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
Okay friends.
இதுதான் இந்த வீடியோ. சும்மா ஓப்பன் பண்ணி வந்து சும்மா சிம்பிளான வீடியோ தான், ஒன்றும் அவ்வளோ பெரிய வீடியோலாம் கிடையாது. மிக்சி வாங்கினோம், அதை வந்து ஓப்பன் பண்ணும்போது சின்ன பொருளாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வாங்குகிறோம் கிச்சனுக்கு வாங்குறோங்கிற போது ஹாப்பியாக தானே இருக்கும் லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும். அப்படிங்கிறதுனால சரி அந்த ஹாப்பியோட ஒரு வீடியோவையும் எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். பிடிச்சா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம சேனலை வா சில சிஸ்டர்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுறீங்க, அவங்களாம் அந்த எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.